வாக்கிங் போகிற இடம் இப்படி தான் இருக்கும். என்னடா மாடெல்லாம் மீதி என்ன பார்க்குறீங்க? கிராமத்தில் மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கும். மணி ஆறே கால் ஆகுது. மாடு சாணி எல்லாம் அள்ளிட்டு இருக்காங்க. மாடெல்லாம் பார்க்குது, என்னடா புதுசாக ஒரு ஆள் வராளே அப்படின்னு மாடு பார்க்குது பாருங்க. இங்கே தான் வாக்கிங் போயிட்டுருக்கேன். வெளியே போகலாம் வாக்கிங், கொஞ்சம் மைண்டாவது ரிலாக்ஸேஷன் ஆகும் அப்படின்றதுக்காக போகிறேன். உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அங்கே என்ன தெரியுதுன்னு பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. மயில் வந்து அது தோகை விரிச்சு ஆடிட்டு இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? நாங்கள நோட் பண்ணுறேன் பாருங்க. சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. மயில் அப்படியே தோகை விரிச்சு ஆடுது. நான் வீடியோ எடுக்க பார்த்தோன்னே அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, தெரியுது பாருங்க, சூப்பராக இருக்கும். எப்போதுமே மயில் வந்து ஆண்மயில் பெண்மயில் எப்போதுமே எங்கள் ஏரியாவில் சுற்றிட்டே தான் இருக்கும். வீட்டு பக்கத்துலேயுமே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆட்டு மந்தை போட்டிருக்காங்க. அப்புறம் தூங்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஒரு கொஞ்சம் வெயில் வந்ததுக்கப்புறம் தான் அவுத்தோடு கூட்டிகிட்டு போவாங்க மேய்க்கிறதுக்கு, மேய்ச்சலுக்கு. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, பெண் மயில் இருக்கா? பெண் மயில் ரெண்டு இருக்கும், ஆண் மயிலும் இருக்கும். இது ரெண்டு பாருங்க, இதுதான் பெண் மயில். இவங்க மூணு பேர் மட்டும் தனியாக மேய்ஞ்சிட்டு இருக்காங்க குட்டீஸ். ஹை ஹை, இங்க பாருங்க, சூப்பராக மேய்ஞ்சிட்டு இருக்கு தனியாக. இது பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு. ஃபஸ்ட் டைம் நானே ஃப்ரை பண்ண போகிறேன் வாழைத்தண்டு. கூட்டு மாதிரி செய்யலாமா இல்லை ஃப்ரை பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் அந்த வாழைத்தண்டு நறுக்குனதுக்கப்புறம் கை மட்டும் பாருங்களேன், அந்த விரல் மட்டும் ஊறி போயிருக்கு பாருங்களேன். இந்த சைடும் லெஃப்ட்டும் ரைட்லேயும் அந்த விரல் மட்டும் ஊறி போயிருந்துச்சு. அது ஏன்னு தெரியல.
நான்
ஒருவேளை இது ஆ
வேலாரிக்காய் பட்டுசி
பாட்டு இருக்குல்ல, பட்டர்ஃப்ளை.
அங்க அங்க கூட்டி போ.
Butterfly butterfly.
Where are you go? Butterfly, butterfly.
அங்க பாட்டு போன பட்டு பாரு.
ம் காசு
இருக்குது.
ஆ இதை எடுத்துட்டு வரியா?